அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி என்பவர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் காண்போம். சோபகிருது வருடத்தின் பனிரெண்டாவது மாதம், கடைசி மாதம். இந்த மாதம் எதிர்பார்த்த நல்ல நேரம் வருகிறது. பல கோடி பணம் சம்பாதிக்கலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முயற்சிகளும் தைரியத்தையும் பராக்கிரமத்தையும் இந்த மாதம் வேலை தொழில் மூலம் நீங்கள் வந்து காட்டுங்க. உங்களுக்கு வந்து பல கோடி பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. பங்குனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணும்போது பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். ஒரு முப்பது வருடங்களுக்கு பிறகு கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுகிறார். சனி மேல் செவ்வாய் பகவான் இந்த மாதம் சஞ்சாரம் செய்வார். பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் முழுவதும் புதன் நேச நிலையில், பங்குனி இருபதாம் தேதி வக்கரம் பெற்று அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். மாத கிரகமான சூரியன் மீனராசியில் ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை மீனராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். மீனராசியில் ராகு, மேசராசியில் குரு, பரணி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பங்குனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். கன்னிராசியில் கேது. ஒன்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி உள்ளது உள்ளபடி தனுசு ராசி என்பவர்களுக்கு பலன்கள் காண்போம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை குருபகவான் வந்து பரணி நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இப்படி வந்து முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே ராசிநாதன் அமர்ந்து தனுசு ராசியை பாரி செய்து கொண்டிருக்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. தனுசு ராசி என்பவர்களுக்கு குரு பலன் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம், வரன் செட் ஆகும், உடனே திருமணம் நடக்கும். இந்த மாதம் இரண்டாம் தர வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் உடனே வரன் செட் ஆகும், இரண்டாம் தர திருமணம் நடக்கும். ஐந்தாம் வீட்டில் குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது திருமணம் செய்து ஒரு வருடகாலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. தனக்காரகன் பணக்காரகன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது குருபகவான் ஐந்தாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் பார்வையால் தனுசு ராசியை பாரி செய்யும்போது பல கோடி பணம் சம்பாதிக்கலாம், முதலாளி ஆகலாம், பெரும் பணக்காரர் ஆகலாம். நீங்கள் வந்து ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய வழியில் உயரலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை மூன்றாம் வீட்டிலே முயற்சி ஸ்தானத்திலே இந்த மாதம் பங்குனி ஒன்றாம் தேதி செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். ஏற்கனவே சனி பகவான் ஆட்சி பலத்தில் பங்குனி மாதம் கிழக்கே உதயமாகிறார். கடந்த ஒரு மாதமாக சனி பகவான் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்தார். இந்த மாதம் சனி பகவான் கிழக்கே உதயமாகும் போது தனுசு ராசி என்பவர்கள் தைரியமாக எந்த ஒரு புதிய முடிவையும் நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு வந்து உடனுக்குடன் கை கொடுக்கும், உடனுக்குடன் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். புதிய முடிவுகள் உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு தான். பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி மூன்றாம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். தைரியம் வீரியம் மேம்படும். உங்களுடைய தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் அவர்களிடம் மனஸ்தாபங்கள் இல்லாமல் பார்த்துங்க. அவர்களுக்கு செலவுகள் விரய செலவுகள் செய்யக்கூடிய நிலை தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். மூன்றாம் வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி சேரும்போது இந்த பங்குனி மாதம் தனுசு ராசி அன்பர்கள் அதிகாரமாக துணிச்சலாக எதை வேணாலும் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு வந்து லாபங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் கடினமாக உழைக்கணும். தொழில் வேலையில் உழைப்பு இல்லாமல் மற்றவர்கள் வீட்டில் என்ன குழம்பு வைக்கிறாங்க, மற்றவர்கள் வீட்டில் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, எதை முன்னேறுவாங்களா முன்னேற மாட்டாங்களா, பணம் சம்பாதிப்பாங்களா, வேலை இருக்குதா வேலை இல்லையா அப்படின்னு மற்றவர்களுடைய பொழப்பை வந்து நீங்கள் அலசி ஆராய்ந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய பொழப்பு வருமானமாக தான் போயிட்டுருக்கும். தனுசு ராசி என்பவர்கள் உங்களுடைய பொழப்பை பார்க்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கிறது. பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை மூன்றாம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உபஜயஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது இரண்டாம் தர திருமணம் நடக்கும். உங்களுடைய மன எண்ணங்கள் மன ஆசைகள் இந்த மாதம் நிறைவேறும். பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி நான்காம் வீட்டிற்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு ராகு பகவான் மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ராகு மேல் சுக்கிர பகவான் இந்த மாதம் உச்ச நிலையில் கடக்கப் போகிறார். இது வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பு. நிலபுல சொத்துக்கள் வழியில் வாக்கியா வரப்பு தடத்து பிரச்சனை கோர்ட்டில் வந்து கேஸு போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதம் தீரும். நிலபுல சொத்துக்களில் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த மாதம் தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே சூரிய பகவான் ராகு மேல் இந்த மாதம் கடக்கப் போகிறார். மாதம் பிற்பாதி சூரிய கிரகணம், மாதம் முற்பாதி சந்திர கிரகணம். ராகு மேல் சூரிய பகவான் கடப்பது தந்தைக்கு வந்து அப்பா கேரக்டரை குறிப்பது. அப்பா வந்து அரசு வேலையில் இருப்பார். லஞ்ச லாவண்யம் வாங்கி நிலபல சொத்து அதிகம் சேர்த்து வைத்திருப்பார். அப்படி இல்லைன்னா அரசு வழியில் விரயம் தீராத சட்ட சிக்கலில் இருந்திருப்பார். அப்படி இல்லைன்னா இரண்டாவது திருமணம் செய்திருப்பார். சொந்தக்காரர்களுக்கு ஒரு பைசா கூட உதவி செய்ய மாட்டார்.
சுய ஜாதகத்தில் சூரியன் ராகு கூட்டணி சேர்ந்தவர்கள் உங்களுடைய தந்தை அவர் தான் இருப்பார். அசகாய சூரனாக இருப்பார். யாருக்கும் ஒரு ரூபா கொடுக்க மாட்டார். அரசு வேலையிலிருந்து நல்லா சம்பாதித்திருப்பார். மற்றவர்களுக்கு ஒரு ரூபா உதவிகள் செய்ய மாட்டார். ராகு சூரியன் ஒரு ஜாதக கட்டத்தில் கூட்டணி சேர்ந்திருந்தால் அப்பாவுக்கு அளிக்க முடியாத ஒரு களங்கங்களை பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். கோச்சாரத்திலே ராகு மேல் சூரிய பகவான் இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வேலையில் உள்ளவர்கள் சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். தனுசு ராசி என்பவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிற்ஸ்தானாதிபதி இந்த மாதம் முழுவதும் நீச்ச நிலையில் பங்குனி மாதம் பிற்பாதி வக்கர அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். புதன் சூரியன் ராகு மூன்று கிரக கூட்டணி நான்காம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது தனுசு ராசி என்பவர்கள் அரசு தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள் அரசு தேர்வு எழுதலாம். தொழில் வேலை வாய்ப்புகள் மிக நன்றாக இருக்கும். அரசு வழியில் ஆதாயம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் சிறப்பு. நான்காம் வீட்டிலே சூரியன் புதன் ராகு உங்களுக்கு ஒரு உயர்நிலையை கொடுக்க போகிறார். கலத்தரக்காரகன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் அவர்களிடம் கொஞ்சம் கணக்கு வழக்கு இல்லாமல் பார்த்துக்கணும். கூட்டு முயற்சியை இந்த மாதம் தனுசு ராசி அன்பர்கள் தவிர்ப்பது நல்லது. ஏழாம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். பிரிந்த கணவன் மனைவி தம்பதியர்கள் காதலர்கள் இந்த மாதம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் வீட்டின் அதிபதி நான்காம் வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். தந்தைக்கு அவமரியாதை ஏற்படுவதான விஷயங்களை தனுசு ராசி என்பவர்கள் தவிர்க்க வேண்டும். ஏழாம் வீட்டின் அதிபதி நான்காம் வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களால் உங்கள் தந்தைக்கு சில அவமரியாதை அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். குடும்பத்தை விட்டு தந்தையை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை தனுசு ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே சந்திரன் குரு குருச்சந்திர யோகம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படுகிறது. குருபகவான் ஜென்ம ராசியை பாரி செய்யும்போது புத்திர பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்ட வில்லங்கம், வழக்கு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சிக்கல் இந்த மாதம் தீரும். அல்லது பூர்வீக சொத்துக்களை வீடோ மனையோ நிலமோ விற்கணும், நல்ல விலை வருமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்கள் இந்த மாதம் நல்ல விலை வரும். நல்ல விலைக்கு விற்றுட்டு வேற இடம் போய் வீடோ மனையோ நிலமோ வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் தனுசு ராசி என்பதற்கு உண்டு. பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானத்திலே கேது நான்கு கிரக பார்வையில் பத்தாம் இடம் இருக்கும்போது இந்த மாதம் பதவியில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்.
ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் உண்டு. அரசு வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை உண்டு. தொழில் வேலையில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. தொழில் வேலையில் இந்த மாதம் முழுமையாக உங்களுடைய உடல் உழைப்பை செலுத்துங்க. முழுமையாக நீங்கள் இந்த மாதம் தொழில் வேலையில் உழைத்து கொண்டிருக்கும் பொழுது ரெட்டிப்பான வருமானம் உண்டு. பெரிய அளவு உங்களுடைய தொழில் வேலையில் சம்பாத்தியம் தனுசு ராசி என்பவர்கள் பங்குனி மாதம் எதிர்பார்க்கலாம். மூன்றாம் வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் உங்களுக்கு சிறக்கப் போகிறது. புதிய முயற்சிகளில் ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய மாதமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு பங்குனி மாதம் காட்டுகிறது. புதிய முயற்சி செய்யுங்க, நல்ல முன்னேற்றம் அடைங்க, பல கோடி பணம் சம்பாதித்து கோடீஸ்வரனாக உயருங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.